Nagaparasakthi Amman பக்தர்களுக்கு இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோயில்ல யாகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் தயாராயிட்டு இருக்கு. பக்தர்கள்லாம் கொஞ்சம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலசத்துக்கு வந்து நூல் சுத்தி மஞ்சள் தடவியாச்சு.
தேங்காவுக்கு கட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாமே தயாராயிடுச்சு. உள்ள சாப்பாடு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே சாப்பாடு தயாராயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோயில்ல வந்து அம்பாளுகளுக்கெல்லாம் புடவை சாத்துறதுக்காக அந்த புடவை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த புடவை இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் நடந்திருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம் ஒவ்வொன்றா.
எல்லாமே
இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு புடவை சாத்துறதுக்கும் புடவை எல்லாம் எடுத்தாச்சு. எல்லா சாமிக்குமே டோட்டலா புடவை எடுத்தாச்சு. யாகுண்டமும் தயார் போட வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஓலம் பண்ணியாச்சு.
இனிமேல் என்ன செய்யணும்னா உப்பு கோலம் ஃபுல்லா போடணும். உப்பு கோலம் போட்டுட்டு எல்லா இடங்கள்லையும் சுத்தி விளக்கு வைக்கணும். அந்த ஓம் என்று சொல்லி அந்த வேல் விளக்கு இருக்கும். அந்த வேல் விளக்கு தான் இந்த கோயில்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விளக்கு. அந்த விளக்கு வைப்பாங்க. அந்த விளக்கு அம்பாளுக்கு வந்து இப்ப இதுல ரொம்ப அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் இது எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது.
எல்லாமே நடக்கும். தான்
இது எதுக்காக அம்பாளுக்கு இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பாளுடைய சக்தியால் நம்மும் நம்மளோட சேர்ந்த குடும்பத்துல உள்ளவங்களும் நீண்ட ஆரோக்கியத்தோட நோய் நொடி இல்லாம சௌரியமா இருக்கணும். வருஷத்துக்கு ஒரே ஒரு பயணம் மட்டும்தான் கோவில்ல, அதுக்கான தயார் நிலையில தான் எல்லாமே இருக்குது.
நம்மளுடைய யாகம் நடக்கும்.
இப்போ நம்ம கோயில்ல பாத்தீங்கன்னா 21 கருப்புசாமிக்கும் இப்போ வந்து என்ன பண்ண சொல்லியிருக்கேன்னா, ஒவ்வொரு கருப்புசாமியுமே வந்துட்டு சுத்தம் பண்ண சொல்லிட்டேன். எல்லா கருப்புசாமியுமே கருப்புசாமிக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு எல்லா கருப்புசாமிக்குமே பூக்கள் எல்லாமே தயாரா சொல்லியாச்சு.
எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு
எல்லா பூக்களுமே வந்துருச்சு. ஏறத்தாழ நம்ம யாகத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களுமே நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இப்ப நாளையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பொருள் இந்த யாகத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து அந்த யாக ஜாமத்தை பிரிச்சு அந்த யாக ஜாமத்தை கொட்டிட்டு அதை வந்து ஒவ்வொரு இது ஒரு பை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தட்டு வீதம் நிறந்து வைப்போம்.
அடுத்தது நம்ம இன்னைக்கு நைட் எல்லா தட்டியும் கொடுக்குற வண்ணம்
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த அரிசி, அதுக்கப்புறம் வந்து முறுக்கு, அதிரசம், இப்படி என்னென்ன அந்த சாமிக்கு யாகத்துக்கெல்லாம் போடுவாங்களோ அனைத்து பொருள்களுமே பல வகையிலிருந்து அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பூஜை இந்த திருக்கோவிலில் நடைபெற உள்ளது.
இங்க வந்துடும். எல்லாமே.
அனைத்து பக்தர் கோடியிலும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிட்டு இறையருள் பெற்று நல்லருள் பெறணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருப்பண்ண சுவாமிக்கு வந்து விசேஷமான பூஜைகள் எல்லாமே நடந்திருக்குதுப்பா. அப்பாவுக்கு வந்துட்டு மாலையெல்லாம் போட்டு ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான உருவமாக கருப்பண்ண சாமி இருக்கிறாங்க. ஃபுல்லா கருப்புசாமியை காட்டுப்பா. எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா பார்க்கவே நெஞ்சில வந்து ஒரு பயம் இருக்கும். ஐயா பார்த்துட்டாலே அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கும். குறிப்பிட்ட அந்த பயம் ஏற்படுற அளவுக்கு ஒரு முருகமான வடிவம். அதே நேரத்துல பெரிய நாயகி அம்மன் முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்த சொரூபமா பெரிய நாயகி அம்மன் ரொம்ப துஷ்டமா இருக்காங்க.
ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இருப்பாங்க.
இந்த வர்ணம் பூசணத்துக்கு அப்புறம் கடுமையான துஷ்ட ரூபமாக மகா பிரத்யங்கரா தேவி அம்மன் இருக்காங்க. ரெண்டாவது, நிறைய பக்தர்கள் வந்து என்னட்ட திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க, சாமி நஜும்போல இங்க காசு கட்டினா கண்டிப்பா அது உங்களுக்கு பலிதம் கொடுக்குமா அப்படின்னு காணா போயிட்டு, அல்லது நகை திருட்டு போயிடுச்சு, இல்லைன்னா வந்துட்டு உங்க வீட்டுல ஆடு மாடு காணா போயிடுச்சு, இல்ல வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல நம்பி ஒரு ரூபாய் காயினை வந்து கருப்பு துணியில முடிஞ்சு கருப்புசாமி கிட்ட கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்.
பொருள் கேட்டீங்க.
அதே நேரத்துல இந்த இருக்கக்கூடிய மனு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப விசேஷம். எந்த அளவுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய மனு நம்ம இந்த தெய்வத்திட்ட ஒப்படைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை இங்க இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கொடுப்பாங்க.
எழுதி பிரார்த்தனைகளை
இதுல வந்து கொஞ்சம் பழைய மனுக்களை எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் யாகத்துல போட்டாச்சு. பாக்கி எல்லா மனுக்களுமே இந்த பூஜையில தான் இருக்குது. இனிமே வரக்கூடிய மனுக்கள் முழுவதுமே இந்த சூடத்துல தான் ஏற்ற போறோம். அந்த அளவுக்கு இங்க வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுடைய வேண்டுதலையும் இங்க இருக்கக்கூடிய சாமி உங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய துன்பங்கள் இருக்கும்.
வராங்க. பரிபூரணமா
எந்த துன்பமாக இருந்தாலும் ஊட்டியாணி குடிகொண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி மகா பிரத்யங்கரா தேவி எல்லைக்கு வாங்க, அம்மா மகா பிரத்யங்கரா தேவி கண்டிப்பா கை கொடுத்து உங்களுக்கு நல்ல அருள் செய்வாங்க.
உங்களுக்கு எல்லாமே கைகூடும்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்துங்களும் கிடையாது. ஓம் சக்தி.